Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு டிஷ் தான். அதாவது வந்து நிறைய பேர் டக்குன்னு எது, அதாவது குழம்பு இல்லாதப்போ இல்லைன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்கும் போது இன்றைக்கி ஹெல்த்தியாக ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு முட்டையை வச்சு என் பையனுக்கு நான் செஞ்சு கொடுக்க போகிறேன். ஸோ அதை வந்து நம்ம வீடியோவாக எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ஒருத்தருக்கு மட்டும் தான் இன்றைக்கி நான் செய்கிறேன். அந்த கொஞ்சம் இது வந்து நீங்கள் வந்து ரெண்டு பேருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க, ஓகேங்களா? இன்றைக்கி நான் வந்து ரெண்டு முட்டை எடுத்து ஒரு முட்டை சாதம் பண்ண போகிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டில் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டில் நான் கடாயை எடுத்துக்கோங்க. ஒரு பவுடர் மட்டும் நம்ம பண்ணிக்கலாம், அது வந்து சூப்பராக இருக்கும். கடாயை ஆன் பண்ணிவிட்டு அதை பாருங்கள், இந்த ரெண்டு முட்டை கூடயே எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு பட் ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு போட்டிருக்கேன். ஆக்சுவலாக நான் கொஞ்சமாக தான் ரைஸ் எடுத்துருக்கேன். இந்த பாருங்கள், இந்த பவுலில் ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி தான் ரைஸ் எடுத்துருக்கேன். அதுக்காக உள்ள அளவு கொஞ்சம் நீங்கள் கூடனா நீங்கள் கொஞ்சம் பட்டை கூட போட்டுக்கோங்க, ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க, கொஞ்சம் இதெல்லாம் கூட்டிக்கோங்க ஓகேங்களா? இப்போ நான் ஒருத்தருக்குங்கிறதுனால இந்த மாதிரி அளவுக்கு எடுத்திருக்கேன். கூடவே இதில் என்னென்னலாம் போடுறேன் பாருங்கள். சோம்பு குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன். இது வந்து நீங்கள் பெரிய ஸ்பூன் போட்டிங்கன்னா ஹாஃப் ஸ்பூன் தான் வரும். ஏன்னா உங்களுக்கு கை வச்சே நான் கூட அளவு காமிக்கிறேன். கொஞ்சமாக பெப்பர், முட்டை சாதத்துக்கு பெப்பர் கட்டாயம் போடணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், என்னுடைய சாதத்துக்கான அளவுக்கு நான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக சின்ன ஜீரகம், அது எடுமா, ஒரு அரை ஸ்பூன் வந்து சின்ன ஜீரகம். ஓகே, இந்த அளவுக்கு போட்டு நல்லா லைட்டாக வறுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வறுபடட்டும். உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும், நல்ல ஒரு ப்ரௌன் கலரை நமக்கு வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிடணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து சூடாக இருக்கான்னு பார்த்தேன். ம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கொஞ்சம் ஆறட்டும், பொடி பண்ண போகிறோம். கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து என்னென்னா, இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு ஆனியன் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு ஒரு ஆறு பல் பூண்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதான் மெயின் இன்க்ரீடியன்ஸ். ஓகே, இப்போ வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஓகே, ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை போட்டுக்கோங்க. இந்த கார்லிக் ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். பூண்டு போட்டு லைட்டாக அது சின்னதாக பொடிசாக கட் பண்ணியிருக்கிறதுனால உடனே வந்து உங்களுக்கு நல்லா டக்குன்னு ப்ரௌன் கலர் வந்துடும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போட்டால் தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்களேன், அந்த எண்ணெயில் போட்டோன்னே அந்த ஃப்ளேவர் அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். ஒரே ஒரு ஆனியனை வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு போட்டுக்கோங்க. ஓகே, ஒரு ஆனியனே கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது.
போட்டு இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஆனியன் லைட்டாக வதங்கட்டும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துட்டு அதுக்குள்ளே அது நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, வறுத்து வச்சோம்ல, அது வந்து கொஞ்சம் நல்லா சூடாறிச்சு. லைட்டாக அதை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, கொஞ்சம் மீடியமில் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதக்கிறதுக்கு முன்னால் நாங்கள் பாருங்களேன் மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். இதை வந்து வதக்கி விட்டாச்சு. நம்ம நார்மலாக இஞ்சி பூண்டு அந்த மாதிரிலாம் நீங்கள் போடுவீங்களா, அந்த மாதிரி போடாமல் ஓரளவுக்கு நம்ம என்ன செய்வோம்னா நார்மலாக இஞ்சி பூண்டு கரம் மசாலா அதெல்லாம் ஆட் பண்ணுவோம். இல்லைன்னா சிக்கன் மசாலா எது கையில் கிடைக்கும் எல்லாத்தையும் வேணால் போடணும். அப்படி பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம காரத்துக்கு வெறும் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஓகே, நான் இப்பவும் சொல்கிறேன், இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு நான் போடுறேன். கரெக்டாக ஒரு அரை ஸ்பூன். ஏன்னா பெப்பர் தூள் நம்ம போட போகிறோம். அது பெப்பர் சேர்த்துருக்கிறதுனால பெப்பர் டேஸ்ட் நமக்கு வரும். ஸோ இந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு கடைசி கட்டாயம் கூட போட வேண்டியது இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வரேன், அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் கிளறிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்துருக்க முட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதை டக்குன்னு இதில் ஊற்றிடாதீங்க. ஏன்னா நமக்கு அழுகின முட்டையாக இருந்தால் கெட்ட முட்டையாக இருந்தால் தெரியாது. ஸோ ரெண்டு முட்டையும் இப்படி உடச்சி ஊற்றிக்கோங்க. நீங்கள் நாலு முட்டை நாலு பேருக்கு செய்கிறதா இருந்தால் கூட ரெண்டு முட்டையாக அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு முட்டையை போட்டுட்டு இந்த பாருங்கள், இப்படி கொஞ்சம் சென்டரில் போட்டுருங்க. ஓகே, ஏன்னா அப்படின்னா தான் உங்களுக்கு ஹீட்டு டக்குன்னு ஆகும். அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம் போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. உடனே கிளறி விடாதீங்க. விட்டுட்டு மேலேயே இங்கே பாருங்கள், நம்ம இப்போ என்ன பண்ணி வச்சுருக்கோம், பொடி பண்ணி வச்சுருக்கோமா, அந்த பொடியை லைட்டாக அப்படி தூவி விடுங்க, போதும். ஏன்னா ரெண்டு தானே, இந்த அளவுக்கு நமக்கு தேவையானது போதும். ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் முட்டையை நம்ம கிளறி விடலாம். இன்றைக்கி நாங்கள் கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நான் கட்டியிருக்க சாரீ பார்த்தீங்கன்னா ரூபவதி சாரீ. நிறைய பேர் எக்கச்சக்கமான ஆர்டர் கொடுத்துருந்தீங்க, திரும்ப திரும்ப நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஆடி ஆஃபராக ஐநூற்றி முப்பது ரூபா, அஞ்சு கலர்ஸ் வந்திருக்கு. இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ப்ளவுஸ் இதே மாதிரி தான் வரும். செம சூப்பரான ஆஃபரோட உங்களுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மருமக கட்டி இருக்கிறது ஸ்பேஸ் சில்க்கு. இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி சைடில் வந்து இந்த மாதிரி ஒர்க் வந்திருக்கும். ரன்னிங் ப்ளவுஸ் வந்திருக்கும். சாரியோட ரேட்டு அறுநூத்தி எண்பது ரூபா கொடுத்தது, ஆஃபர் ப்ரைஸாக அறுநூத்தி அறுபது ரூபா. ஓகேங்களா? இதுலேயும் அஞ்சு கலர் இருக்குது, சூப்பராக இருக்கும். இது எல்லாமே டபுள் ஷேடில் வரக்கூடிய சாரீ, ரொம்ப அழகாக இருக்கும். இது என்ன கலர்னு எனக்கே தெரியாது. க்ரீனும் கோல்டன் கலர் எல்லாமே மிக்ஸ்டு கலர். ஆ கோல்டு தானே, ஆ அந்த மாதிரி கலர்ஸு. அறுநூத்தி அறுபது ரூபா. இது வந்து ஐநூற்றி முப்பது ரூபா. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த சாரீ வேணுங்கிறத நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா Glad Fashion morning eight o'clock பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுங்கிறவங்க வெப்சைட்டில் போடுங்க, தெரியாதவங்க வாட்ஸ்அப்பில் வாங்க. ஓகேங்களா? இப்படி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மெதுவாக நீங்கள் கிளறுங்க. ஓகேங்களா? கிளறிட்டு இப்போ வந்து நம்ம சாதத்தை கிளறின பிறகுமா சாதத்தை நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். இந்த மாதிரி மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இங்கே பாருங்க, இப்படி நம்ம கிளறும் போது இந்த எக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக கிடக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நல்லா கிளறியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன், நம்ம எதுக்காக இந்த மாதிரி பண்ணேன்னு தெரியுதா உங்களுக்கு? முட்டை போட்டுட்டு சாதம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது நம்ம வீட்டில் காலையில் சமைக்கிற சாதம் தான். இப்போ நைட்டுக்கு டக்கு நம்ம இப்போ செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் பிள்ளைங்களுக்கு, அவ்வளோதான். ஆனால் வந்து கண்டிப்பாக நம்ம உப்பு காணாது, நம்ம அதுக்கு கொஞ்சமாக தானே போட்டோம். ஸோ தேவையான அளவுக்கு இப்போ கொஞ்சம் உப்பு, தேவையான அளவுக்கு கொஞ்சமாக இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணியாச்சு. கடைசியில் நீங்கள் கொத்தமல்லி இலை வேணால் போட்டுக்கோங்க, நானாக போடல. அவ்வளோதான். சூப்பரான ஒரு உருளை என்ன சொல்கிறது முட்டை சாதம் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து லைட்டாக டேஸ்ட் பார்த்துடலாம். இது கூட வந்து அந்த நம்ம மசாலா அரைச்சோம் பார்த்தீங்களா, அது தேவைன்னா நீங்கள் அந்த ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எனக்கு வந்து போதும். எனக்கு பாருங்களேன், இந்த முட்டை ஒரு பீஸ் அப்படி வச்சுட்டு இது பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு பிட்டு கூட உங்களுக்கு ரிட்டர்ன் வராது, எல்லாமே நல்லாயிருக்கும். ரொம்ப அந்த மசாலா தான் இதில் வந்து ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் கட்டாயமாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.